அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பதிகம் 79வது பதிகம். இந்த 79வது பதிகத்தில் அபிராமி பட்டர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த பதிகத்தினுடைய பலன் பந்தங்களை அறுப்பது, பந்த பாசங்களை எல்லாம் அறுத்துவிட்டு அன்னை முழுமையாக சரணாகதி அடைவது தான் சொந்த பந்தங்களை. அப்போது இந்த பதிகத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்று சொன்னால், கயவர்களோடு கூட்டு வைக்காதீர்கள், நல்லவர்களாக இருக்கின்ற அந்த அன்னை, நமக்கெல்லாம் வழிகாட்ட இருக்கின்ற அந்த மாரி மனோகரி தேவி சிலம்பரியாக இருக்கின்ற அந்த ஆதிபராசக்தி அபிராமி வல்லியை எந்த நேரமும் மனதில் வைத்தால் அவள் உங்களுக்கு விழியாகி வழிகாட்டுவாள். ஆனால் நீங்கள் வைக்கின்ற கூட்டு கயவர்களோடு வைத்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை வளமாக இருக்காது, நலமாகவும் இருக்காது என்றுதான் குறிப்பிடுகிறார். இந்த பாடலை ஒரு முறை பார்த்துவிட்டு நான் விளக்குகிறேன். விழிக்கே அருளுண்டு அபிராமி வள்ளி வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சம் உண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே சுயன்று வெம்பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுத்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினையே அப்படின்றார். விழிக்கே அருள் உண்டு. அபிராமி வல்லியினுடைய திருவருள் என்பது அன்னையினுடைய இரு கண்களை பார்த்தாலே, ஏனென்று சொன்னால் இந்த அன்னையினுடைய திருவருளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த கடைக்கண் பார்வை நம்மை மேல் பட வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் 30 கோடி தேவர்களெல்லாம் ஏங்கி கிடக்கிறார்கள். அன்னை எதற்காக ஏங்கி கிடக்கிறார் என்று சொன்னால், தூய்மையான அன்புக்கு தான் அன்னை பொருள் பற்றற்று, உடல் பற்றற்று, மனம் பற்றற்று நிலையில் முழுமையாக சரணாகதி யார் ஒருவன் அன்னையை அடைகிறானோ அந்த அவனை அன்போடும் தன்னுடைய முழு அருளையும் கொடுக்கிறாள் அன்னை என்பது நம்முடைய முன்னோர்கள் அனுபவித்த உண்மை. நிறைய வரலாற்று செய்திகள் இருக்கிறது. இந்த பாடலை விளக்குவதற்காக ஒரு சிறு நிகழ்வை, நடந்த நிகழ்வை, ஒருவன் கணவன் மனைவியாக வாழ்ந்து வருகின்ற பொழுது இளம் பருவத்தில் அவன் பகுத்தறிவு இயக்கத்தோடு சேர்ந்து அப்பா அம்மா பேச்சு கேட்காம அவன் புதிய கல்யாணமானாலும் கூட குழந்தைகளையும் கவனிக்காமல் இப்படியே இரத்த ஓட்டத்தில் என்னென்னமோ பேசிக்கொண்டு அவன் ஏங்குகிறான். அவன் போன போக்கெல்லாம் போகிறான், மனம் போன போக்கெல்லாம் போகிறான், நண்பர்கள் காட்டுகின்ற வழியெல்லாம் போகிறான். ஒரு காலத்தில் அவனிடம் பணம் தீர்ந்து விடுகிறது, சொத்தெல்லாம் அழிந்து விடுகிறது. இருந்தாலும் அவர்கள் தாய் தந்தையர்கள் ஒரு நல்ல காரியத்தை செய்து வருகிறார்கள், இவனுக்கு நல் வழியும் சொல்லி வருகிறார்கள். இதை யாரும் மதிக்கவில்லை. காலப்போக்கில் தாய் தந்தையர் இறந்து விடுகிறார்கள், சொத்தெல்லாம் போய்விடுகிறது. அதற்கப்புறம் அந்த இவனுக்கு நோய் வாய்ப்படுது. குஷ்ட நோய் என்று சொல்லப்படுகின்ற நோய் வாய்ப்பட்ட உடனே நண்பர்கள் எல்லாம் இவனை விட்டு விலகுகிறார்கள். இவன் பேசிய பகுத்தறிவு எங்கும் எடுபடவில்லை. மனிதர்கள் இவனை ஒத்தி வைக்கிறார்கள். இவன் பேசியதனால் தான் இந்த நிகழ்வு ஏற்பட்டுவிட்டது. அப்போது யாராட இவன் கூட்டு வைத்தான் பாருங்கள். இவன் பேசிய நண்பர்கள் இவர்கள் எல்லாம் குடிப்பவர்கள், இந்த பெண்ணிடம் செல்பவர்கள், இந்த மாதிரியான ஒரு கூட்டு வைத்ததனால் இவனுக்கு வந்த நிகழ்வு, இவனுக்கு வந்த துன்பம் இதனால் ஆகிவிட்டது. மனைவியை வீட்டில் இப்போ சேர்ப்பதில்லை, வெளியே போ, வீட்டுக்கு வராதே அப்படின்னு சொல்லி திருத்திடுறாங்க. அப்பொழுதுதான் கொஞ்ச நேரம் அவன் வெளியே வந்து, வீட்டை விட்டு வெளியே வந்து, மனைவி குழந்தைகள் எதுவும் நம்மை மதிக்கவில்லை, இனிமேல் இறந்து விடலாம் என்கின்ற பொழுது அப்பா அம்மா சொன்ன வளர்க்கின்ற பொழுது சொன்ன வார்த்தைகள் நினைவு வருகிறது. நாம் தெய்வத்தை இருக்க பற்றி கொண்டால் நமக்கு வந்த துன்பங்கள் எல்லாம் போய்விடும் என்று அம்மா சொன்னார்களே, சரி அப்பா சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனையில் விழுகின்ற பொழுது அவன் நேராக கிளம்பி இப்பொழுது இருக்கின்ற தெய்வ திருத்தலமாக இருக்கின்ற அந்த மேல்மலையனூருக்கு சென்று விடுகிறான். அங்கேயே போய் சென்று அங்கே மக்கள் அவனை அருவருப்பாக பார்த்தாலும் அங்கே கோயில் உள்ளே அனுமதிக்கவில்லை என்றாலும் கூட மனதார அன்னையை வழிபட்டு அங்கு அவனுக்கு அவன் மேல் இரக்கப்பட்டு பிச்சை போடுகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார். அதை வாங்கி அவன் கோயில் உண்டிலே போட்டுவிட்டு கற்பூரம் ஏற்றிவிட்டு தினமும் அங்கிருந்து கொடுக்கின்ற பிரசாதங்களை சாப்பிட்டே வருகிறான். இப்படியே காலங்கள் கழிகின்ற பொழுது அவன் மனதை முழுமையாக அன்னையிடம் சரணாகதி அடைந்ததனால் அன்னையை ஒரு காலகட்டத்தில் திரும்பவும் திட்ட ஆரம்பிக்கிறான். நான் உன்னையே சரணடைந்து உன்னையே வழிபட்டு வருகிறேன். வெளியே நின்று அவன் வணங்கினாலும் வழிபட்டு வந்து ஒரு நாள் என்ன, நீ என்னை ஏன் இப்படி வைத்து கொண்டிருக்கிறாய்? உன்னை சரணாகதி அடைந்தவர்களுக்கெல்லாம் துன்பத்தை எல்லாம் போக்குவார்கள் என்று சொல்கிறார்களே, என்னை ஏன் இந்த துன்பத்திலே வைத்து கொண்டிருக்கிறாய்? அப்போது என்னுடைய தாய் தந்தையர் சொன்னதெல்லாம் பொய்யா என்கின்ற பொழுது உடனே அன்று இரவு அவன் முடிவு செய்கிறான், அந்த தேரிலே நம்முடைய மண்டையை போட்டு இடித்து உயிரை விட்டுவிட வேண்டும் அன்னை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறான். போய் மண்டையை போட்டு அந்த மேல்மலையனூரில் இருக்கிற தேரிலே மண்டையை போட்டு இடிக்கிறான். இடித்த உடனே ஒரு சிறு குழந்தை வந்து தடுத்து, சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்துன்னு வராங்க. வீட்டுக்கு வந்தவுடனே நீ யார் ஏது என்று கேட்கவில்லை. உன் மனமெல்லாம் ஒரு பூர்விரிப்பு, எல்லா நோயும் விலகியது போன்று அவனுக்கு ஒரு தன்மை. வீட்டுக்கு வந்து மனைவியுடைய இருக்கின்ற இல்லத்தில் கதவை தட்டுகிறான். தட்டிய உடனே யாருன்னு சொன்னோடனே உன்னுடைய கணவன். இல்லைம்மா, இது மாதிரி அன்னை வந்து இப்போ யார் வந்திருக்கிறாங்கன்னு நான் சொல்லணும்னா அன்னை வந்திருக்கானே சொல்லுங்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுகிறது. அப்பொழுதும் அந்த மனைவி திட்டுகிறாள், உன்னுடைய நீ இருக்கிற அழகுக்கும் உன்னுடைய மூஞ்சிக்கும் அன்னை வேற வருவாளா போடா அப்படின்ற மாதிரி ஒரு கடும் சொல் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். மறுநாள் அந்த வீட்டினுடைய பக்கத்திலேயே புற்றாக முளைத்து அவன் மௌன நிலையில் வருகின்றவர்களுக்கெல்லாம் ஒரு பச்சிலை மூலிகை கொடுத்து நோய் தீர்க்கின்ற மாமனிதனாக வளர்கிறான். இவர்களில் நோயை தீர்ப்பதற்கான பச்சிலை தன்மை கொடுப்பதும் வருபவர்களுக்கு திருநீர் கொடுப்பதுமாக இருந்து பிற்காலத்தில் அவரே எல்லா நோய்களுக்கும் மருந்து கொடுத்து சரியாயிடுது. நல்ல மதிப்பும் மரியாதையும் உடைய மனிதனாக அந்த ஊர் மக்களால் போற்றப்படுகிறான். அவனை நிறைய பேர் அவனை நோக்கி வருகிறார். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அவன் முதல் பாதி வாழ்க்கையில் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டு இளைஞர்களோடு கூடி தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்தான். நல்லவர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி வாழ்வது என்று தெரியாமல் வாழ்ந்து கெட்ட பிறகும் அவனுடைய தாய் தந்தை சொன்ன கூற்றின்படி இங்கு அடியார்கள் வருகின்ற திருக்கோயிலில் இருந்ததனால் அந்த அன்னையினுடைய பற்றுதனால் அவனுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அப்போது நாம் வைக்க வேண்டிய கூற்று யாரோடு என்று சொன்னால் அன்னையினுடைய அடியார்கள் பக்தர்களோடு நாம் கூட்டு வைத்தால் நம்முடைய வாழ்க்கை நலமாக இருக்கும். அதுதான் இங்கே பட்டர் சொல்கிறார். அன்னை கண்டிப்பாக வந்து மாற்றுவார், அவளே இறங்கி வருவாள். எப்படி இந்த கொடுமை செய்த இந்த மனிதருக்கும் இரக்கம் காட்டி அவருக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுத்தாலும், அதனால் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு அன்னையை பற்றி வேதங்கள் தெரியாதுன்னா கூட அந்த கோயிலில் சென்று அடியவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை பார்த்து நீங்கள் செய்தாலே போதும், மனதார நினைத்தாலே போதும், கண்டிப்பாக அன்னையினுடைய அருள் கிடைக்கும் என்றுதான் இந்த பாடலில் சொல்லுகிறார். அதுதான் விழி. அந்த விழிதான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய தன்மையை ஏற்படுத்தும். இந்த விழிதான் வழியை நடத்துகிறது. அதனால் அபிராமி வல்லி தான் வேதம்.
அவள் தான் வேதம் சொன்னார். வேதத்துடைய ரூபமாக வழிக்கு வழிபட நெஞ்சம் உண்டு. இப்போ நெஞ்சிலே நினைத்து கொண்டால் அவள் என்னுடைய வழியாக தெரிவா. எமக்கு அவ்வழி கிடைக்க பழி என்று வெம்பாவங்கள் செய்து பாய் நரகப்போ அவ்வழி கிடைக்க நல்வழி வேற எங்கனா உண்டா? அன்னையை வழிபட்டாலே மனம் தெளிவடைந்துவிடும், மனம் உறுதியடையும். மனம் உறுதி அடைந்து விட்டால் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாங்க. அப்போது மனம்தாங்க எல்லாத்தையும் தடுக்குது. அப்போது அந்த மனம் உறுதிப்படுவதற்கு அன்னையினுடைய திருநாமங்களையும் அன்னையின் உருவத்தையும் நாம் உள்ளே நினைத்து கொண்டால் வாழ்க்கை வளமாகும். அப்படி வெம்பாவங்கள் செய்து கொடிய பாவங்களை செய்து பாழ் நரகக்குள் அழித்துவிடும் அந்த திருடர்களோடு கயவர்களோடு நான் கூட்டு வைக்க மாட்டேன். என்னுடைய கூட்டு எல்லாம் அன்னையினுடைய அடியார்களுடனும் அன்னையிடமே அன்னையை சிந்திப்பதும் அன்னையை வணங்குவதும் அன்னையினுடைய திருநாமத்தை கூறுவதுமே என்று சொல்லி நிறைவு பெறுகிறார். மீண்டும் சந்திப்போம். இதை தினந்தோறும் நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா வந்த பாசமெல்லாம் அறுத்துவிடும். அதே மாதிரி காலையும் மாலையும் இருவேளை நீங்கள் ஒரு மண்டலம் ஓதி வந்தால் தேவையில்லாத பற்றுகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய இறைவனுடைய முக்தி நிலையை நோக்கி எல்லா செல்வங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.